மெய்ப்பொருள் அருட்பெருஞ்ஜோதி அகவல். கலங்க நீத்துலகம் களிப்புற மெய்ந்நெறி விளங்க என்னுள்ளே விளங்கு மெய்ப்பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவற விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எழுநிலை மிசையே இன்புறு ஆகி வழுநிலை நீக்கி வயங்கு மெய்ப்பொருளே. நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமய மாகித் திகழ்ந்த மெய்ப்பொருளே. ஏகா தசநிலை யாதுஅதி நடுவே ஏகா தனமிசை இருந்த மெய்ப்பொருளே. திரையோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரன் நிலையென இயம்பு மேல்நிலையில் பூரண சுகமாய்ப் பொருந்து மெய்ப்பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்து ஆங்காங்கே எல்லா மாகி இலங்கு மெய்ப்பொருளே. மனாதிகள் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்த மெய்ப்பொருளே. தானொரு தானாய்த் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒருதனிப் பொருளே. அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய்ப் பொதுவினில் நடிக்கும் பூரணப் பொருளே. இயல்பினுள் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒருதனிப் பொருளே. அருவினுள் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒருபரம் பொருளே. அலகிலாச் சித்தாய் அதுநிலை அதுவாய் உலகெலாம் விளங்கும் ஒருதனிப் பொருளே. பொருளினுள் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையின் விளங்கும் ஒருதனிப் பொருளே. ஆடுறு சித்திகள் அறுபத்து நான்கெழு கோடியும் விளங்கக் குலவு மெய்ப்பொருளே. காட்டுறு சித்திகள் கோடி பல்கோடியும் ஆட்டுற விளங்கும் அருட்பெரும் பொருளே. அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவற விளங்கும் பெரும்தனிப் பொருளே. வீடுக ளெல்லாம் விதிநெறி விளங்க ஆடல்செய் தருளும் அரும்பெரும் பொருளே. பற்றுக ளெல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல்செய் ஒருதனிப் பொருளே.